ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர் மணிமண்டபம். இந்த ராமானுஜர் மணிமண்டபம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எருமாபாளையம் என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த எப்படி நம்ம ரீச் பண்ணுறதுன்னா செல்நாயக்கன்பட்டி பைபாஸ் டு ஆத்தூர் போகிற வழியில் எருமாபாளையம் என்ற பகுதி இருக்குது. அதுலேருந்து நீங்கள் ரைட்டு கட் பண்ணி வந்தீங்கன்னா அங்கேயே போர்டு வச்சுருக்காங்க, ராமானுஜர் மணிமண்டபம் செல்லும் வழி அப்படின்ட்டு. நீங்கள் பைக் அல்லது காரில் வந்தீங்கன்னா மணிமண்டபத்துக்கு வெளியில் பார்க்கிங் வசதி இருக்குது. 10 ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. உள்ளே வந்து பார்க்கறதுக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படுறதில்ல. இந்த மணிமண்டபம் இங்கே எப்படி அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜரோட 1000வது பிறந்த நாளையொட்டி 2 ஏக்கர் பரப்பளவில் 4 கோடி செலவில் 18 அடி உயர திருமேனியாக ராமானுஜர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ராமானுஜரோட பிறப்பு வந்து 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இவர் வாழ்ந்த காலகட்டம் 1017ஆம் ஆண்டு முதல் 1137ஆம் ஆண்டு வரை. ஸ்ரீபெரும்புத்தூரில் பிராமண குடும்பத்தில் பிறந்து திருவரங்கத்தில் வளர்ந்து அங்குள்ள கோயில்களை நிர்வகித்து சீர்படுத்தி அன்றாடம் ஒழுங்குமுறைகளை உருவாக்கி தந்து மற்றும் வைஷ்ணவ சமயத்தை முற்றிலும் மேம்படுத்தினார். வடமொழியில் ராமானுஜர் இயற்றிய ஸ்ரீ பாஷ்யம் அவருடைய தலைசிறந்த படைப்புகள் ஒன்றாகும். ராமானுஜர் மணிமண்டபம் 4 மூலைகளிலும் 4 பெருமாள் கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மணிமண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சுண்டு வரல்ல மலையை தூக்கி நிற்கிற மாதிரி சிலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு சாதனங்கள், சர்க்கஸ், ஊஞ்சல், ராட்டினம் எல்லாமே அமைக்கப்பட்டுள்ளது. டீ, காஃபி, சாப்பாடு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா மணிமண்டபத்துக்குள்ளே கேண்டீன் வசதியும் இருக்குது. வந்து அமௌண்ட் கட்டி நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மணிமண்டபத்தோட ஓப்பனிங் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் மதியம் வந்து 12 மணி வரைக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் நாடு திறந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இயற்கையான காற்று, இயற்கையான சூழல் தான் நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்துகிறது. ஃபேமிலியோட ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.